ஓகே, என்னது இன்பமாக வாழ்கிறது, பேரின்பமாக வாழ்கிறது? ஓகே, பெனசோனிக் நிறுவனத்தினுடைய ஓனரை யாருக்கும் தெரியாமல்ல. அதே மாதிரி இந்த பெனசோனிக்ங்கிறது உலகத்திலே ரொம்ப முக்கியமான ஒரு நிறுவனம். அதனுடைய ஓனர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நாங்கள் வயிறோடு சம்மந்தப்பட்ட வாழ்க்கை வாழ்வோமா இருந்தால் அது வந்து இன்ப வாழ்வாம். அது மாதிரி வயிற்றுக்கு மேலே மனம் சம்மந்தப்பட்டு நாங்கள் வாழ்கிறோமா இருந்தால் அதுதான் பேரின்ப வாழ்க்கையாம். ஓகே, அவருடைய சோற்றுக்கு மட்டுமல்ல அப்படிங்கிற புக்கில் தான் அவர் அந்த கருத்தை சொல்லியிருக்கார். அவர் யார் தெரியுமா? அவர் தான் கொனாசுகே மான்சித்தா அப்படிங்கிறவர். அவர் பேரின்ப வாழ்க்கையை வாழ்ந்தனால தான் உலகத்தில் ரொம்ப முக்கியமானவராக நாங்கள் எல்லாரும் பார்க்குறோம். அவர் பேரின்ப வாழ்வை வாழ்ந்தனால தான், அதாவது மனம் சம்மந்தப்பட்ட வாழ்வு அவர் வாழ்ந்தனால அவர் பார்த்தீங்களா இருந்தால் நியாயமானமான முறையில் இருந்தார், உண்மையாக இருந்தார், நேர்மையாக இருந்தார், மரியாதைக்குரியவராகவும் இருக்கிறாரு. மனம் சம்பந்தப்பட்ட வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து பேரின்ப வாழ்வு வாழ்வோமாக இருந்தால் எங்களுடைய லைஃப் வந்து ரொம்ப ஹெப்பியாக இருக்கும். மனம் சம்மந்தப்பட்டு உண்மையாகவே நாங்கள் வாழ்ந்தால் யோசித்து பாருங்கள், ஹெப்பி தானே? என்ன இன்ப வாழ்வா பேரின்ப வாழ்வா?